Krishna ரின் சிறு வயது, கோகுலத்தில் சந்தோஷம் நிறைந்த நாட்கள். Krishna ருக்கு வெண்ணெய் ரொம்ப பிடிக்கும். நாள் தோறும் நண்பர்களுடன் சேர்ந்து ஒவ்வொரு வீட்டிலும் தொங்கும் பானைகளில் இருக்கும் வெண்ணெயை எடுத்து சாப்பிடுகிறான். Krishna மற்றும் நண்பர்கள் சுதாமா, மதுமங்கள் மற்றும் மற்ற ஆயர்கள் எல்லாம் சேர்ந்து ஒருவர் மற்றவரின் தோளில் ஏறி Krishna பானையை எட்டி வெண்ணெயை எடுத்துக் கொள்கிறார். Yashoda விடம் மதுமங்கள், Yashoda அம்மா, உன் மகன் ஒவ்வொரு நாளும் எங்கள் வீட்டில் வெண்ணெயை திருடுகிறான். Yashoda சிரித்தபடியே, வெண்ணெய் ஒளிந்தாலும் அவன் கண்டுபிடிப்பான். Yashoda Krishna ஐ கட்ட முயற்சி. ஒரு நாள் Krishna வெண்ணெய் குடுவையை உடைத்து விட்டார். Yashoda கோபமாக கயிறு கொண்டு அவனை கட்ட முயற்சி செய்கிறாள். ஆனால் என்ன செய்வது? எந்த கயிறும் போதாது. கயிறு ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் குறைவே படுகிறது. இது தெய்வத்தின் லீலை. இறுதியில் Yashoda வின் அன்பைக் கண்டு Krishna தானாகவே கட்டிக்கொள்கிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.